ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூஜா பாத்திரம்லாம் நம்ம லெமன், புளி, பீதாம்பரி பவுடர், சபீனா பவுடர் எல்லாம் வச்சு தேய்க்கிறப்போ நல்லா ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். ஆனால் நம்ம பூஜா ரூமில் போய் வச்சுட்டு கொஞ்சம் காயட்டும்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கலான்ட்டு போய் பார்க்குறப்போ கொஞ்சம் கருப்பாக திட்டு திட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா சாமி பாத்திரம் நம்ம கழுவுறப்பவுமே கொஞ்சம் ப்யூரிஃபையர் தண்ணி, நம்ம குடிக்கிற தண்ணியிலையும் நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைங்க. அது ஒரு வாரம் வரைக்குமே பளபளன்னு இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே, அதுவும் அட்சய திருதியை. நம்ம இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரர் கடையில் போயிட்டு கல் உப்பு, வெல்லம், துவரம்பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம வந்து தங்கம்தான் வாங்கணுங்கிற கட்டாயமே கிடையாதுங்க. அட்சய திருதியை அன்னைக்கு நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை வச்சு படைச்சிக்கலாம். அதாவது நகைங்களை கூட நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு நம்ம மகாலட்சுமிக்கு அதை போட்டு விடலாம். நம்மள்ட்ட ஏதாவது ஒரு கிராம் காயினோ ஏதோ ஒரு காயின், கோல்டு காயின் இருந்தால் அதையும் வச்சு சாமி கும்பிடலாம். நகைக்கடையில் போய் நகை தான் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயமே கிடையாதுங்க. மெயினாக இன்றைக்கி கல் உப்பு, வெல்லம் வாங்கணும், அரிசி பருப்பு வாங்கலாம். இதெல்லாம் வாங்கி நம்ம பூஜா ரூமில் வச்சு சாமி கும்பிடலாம். இருக்கிறவங்க வாங்குவாங்க தங்கம், இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? நம்ம இது மாதிரி வெல்லம் வாங்கலாம், கல் உப்பு, அரிசி, துவரம்பருப்பு வாங்கி சாமி ரூமில் வச்சு கும்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம அட்சய திருதியை நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். வாழ்க வளமுடன்.